பாக்கி ஹஸரத் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பேசுகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, இந்த திருமண விழாவிற்கு திரளாக வருகை தந்திருக்கின்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் மணமக்கள் வீட்டார் சார்பாக வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் உள்ள எல்லா மதங்களும் திருமணத்தை ஆதரித்தாலும் கூட இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் திருமணத்தை கடமையாக ஆக்கி வைத்திருக்கின்றது. திருமணம் செய்வதற்கு உடலாலும் பொருளாலும் சக்தி பெற்றவர்கள் திருமணம் செய்துதான் வாழ வேண்டுமே தவிர, திருமணம் செய்யாமல் துறவரம் மேற்கொள்வதோ துறவியாக செல்வதோ அது முற்றிலும் தடை செய்யப்பட்ட காரியம் என்பதாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இஸ்லாத்தை பொறுத்தமட்டிலும் திருமணம் என்று சொன்னால் 6 அம்சங்களை கொண்டதுதான் திருமணம். உலக பொதுமறையாம் அல் குர்ஆனும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திருமணத்திற்கு அழகான ஒரு இலக்கணத்தை கற்றுத்தந்தார்கள். 6 அம்சங்கள் இருக்குமானால் அந்த திருமணம் நிறைவேறிவிடும். முதலாவது அம்சம் என்னவென்றால், கணவன் மனைவியுடைய சம்மதத்தை பெற வேண்டும். ஒரு ஆணுடைய சம்மதம் இல்லாமல் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதோ, ஒரு பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் ஒரு ஆடவனை திருமணம் செய்து கொடுப்பதோ இந்த மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு பெண்மணி வருகின்றார். அல்லாஹ்வின் திருத்தூதரே, என்னுடைய அனுமதி இல்லாமல் சம்மதம் இல்லாமல் ஒரு ஆடவரை எனக்கு திருமணம் செய்து வைத்து விட்டார்கள் என்னுடைய பெற்றோர்கள். நான் அவரோடு சேர்ந்து வாழ்வதா, திருமண ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்வதா என்று கேட்கின்ற பொழுது அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் ஒரு திருமணம் முடிக்கப்பட்டால் அந்த பெண் சேர்ந்தும் வாழலாம் அல்லது பிரிந்தும் வாழலாம் என்பதாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். சில குடும்பங்கள்ல ஆடவர்களையும் அல்லது மகளையும் நிர்பந்தம் செய்வார்கள். நாங்கள் காட்டுகின்ற பெண்ணைத்தான் நீ திருமணம் செய்ய வேண்டும், நாங்கள் சொல்கின்ற ஒரு ஆடவனுக்குத்தான் நீ மனைவியாக செல்ல வேண்டும் என்று நிர்பந்தம் செய்வார்கள். இப்படி நிர்பந்தம் செய்வது இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் அது முற்றிலும் ஹராம், தடை செய்யப்பட்ட காரியம் என்பதாக உலக பொதுமறையாம் அல் குர்ஆனும் நபிமொழிகளும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். இரண்டாவது நிபந்தனை என்னவென்றால், கணவன் சார்பாக ஒரு சாட்சி, மனைவி சார்பாக ஒரு சாட்சி. இந்த சாட்சிகள் இருவரும் ஆண்களாக இருக்க வேண்டும், முஸ்லிம்களாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு பெண்ணாகவோ மற்ற சமூகத்தை சார்ந்த ஆண்களாகவோ இருந்தால் அந்த சாட்சி ஏற்கப்பட மாட்டாது. மூன்றாவது நிபந்தனை என்னவென்றால், ஒரு பெண்ணுக்கு வலி இருக்க வேண்டும், பொறுப்புதாரி இருக்க வேண்டும். பொறுப்புதாரி இல்லாமல் ஒரு பெண் திருமணம் செய்வாரேயானால் அந்த திருமணம் ரத்து செய்யப்பட்டது, திருமணம் செல்லாது என்பதாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். நான்காவது நிபந்தனை என்னவென்றால், உலகத்தில் எந்த மதங்களிலும் இல்லாத அற்புதமான ஒரு சட்டம், மணமகன் தன் சார்பாக மணமகளுக்கு மகர் என்று சொல்லப்படுகின்ற மணக்கொடையை வழங்க வேண்டும். மகர் என்று அரபியிலே சொல்வார்கள். திருமணத்தினுடைய எல்லா நிபந்தனைகளும் இருந்து மகர் இல்லாமல் திருமணம் செய்தால் அந்த திருமணம் திருமணமே அல்ல, அது விபச்சாரத்திற்கு சமம் என்பதாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். மகர் எவ்வளவு கொடுக்க வேண்டும்? ஒரு பொற்குவியலே நீ கொடுத்தாலும் கூட அதிலிருந்து ஒரு பைசாவை கூட உன் மனைவியிடமிருந்து நீ பெற்றுக்கொள்ளக் கூடாது என்று உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். இன்றைக்கு சமுதாயத்தினுடைய நிலைமையை நாம் எடுத்துக்கொண்டால், மணமகளிடம் இருந்து மணமகன் வீட்டார் அள்ளி வாங்குவார்கள். ஆனால் திருக்குர்ஆன் கூறுகின்ற அந்த மகரை கிள்ளி கொடுப்பார்கள். ஆனால் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் சொல்லுகிறது, உன் வருங்கால மனைவிக்கு நீ அள்ளி கொடுக்க வேண்டும், மகரை கொடுக்க வேண்டும். திருமணத்தின் மூலமாக ஒரு ஆணுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விட ஒரு பெண்ணுக்குத்தான் அதிகமான பாதிப்புகள். தன்னை வளர்த்து ஆளாக்கிய பெற்றோரை பிரிந்து, தன்னோடு வளர்ந்த சகோதர சகோதரிகளை பிரிந்து, தன் உறவுகளை மறந்து, தான் வளர்ந்த ஊரை மறந்து, தன்னுடைய வாய்க்கு ருசியான உணவை மறந்து புதிதாக ஒரு வீட்டிற்குள்ளால் அந்த பெண் செல்கின்றார். மாமனார் எப்படி இருப்பாரோ, மாமியார் எப்படி இருப்பாரோ, நாத்தனார் எப்படி இருப்பாங்களோ, உணவு வகை எப்படி இருக்குமோ, அந்த குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்குமோ, ஓய்வெடுக்க முடியுமா முடியாதா, புதிய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு புதிதாக வரக்கூடிய ஒரு பெண்ணுக்குத்தான் அதிகமான இழப்புகள். எல்லோரும் எழுவதற்கு முன்னால் இந்த பெண் எழுவார். எல்லோரும் இரவிலே தூங்கிய பின்னால் கடைசியாக இந்த பெண் தூங்குகின்றார். கணவனோ கணவனுடைய குடும்பத்தார்களோ சாப்பிட்டு முடித்த பின்னால் மிச்சம் மீதி இருப்பதை இந்த பெண் சாப்பிடுகின்றார். இவள் சமைத்த உணவு இவள் முதலாவதாக சாப்பிடுவதற்கு கூட சில புகுந்த வீடுகள்ல அவளுக்கு அந்த உரிமைகள் பறிக்கப்படுகிறது. எனவேதான் அதே நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் பிரச்சனைகள் உருவாகி புகுந்த வீட்டிற்கு பிறந்த வீட்டிற்கு துரத்தி அடிக்கப்படுவார். அங்கே ஏற்றுக்கொள்வார்களா, ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? கடைசியில நடுத்தருவில் இருக்க வேண்டிய ஒரு சூழல் தான் பெரும்பாலான குடும்பங்கள்ல இன்றைக்கு நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆக திருமணத்தின் மூலமாக ஆணை விட பெண்ணுக்குத்தான் பாதிப்புகள் அதிகம். அந்த நேரத்தில் கணவன் கொடுத்த மகர்தான் அந்த பெண்ணுக்கு கை கொடுக்கும் என்ற காரணத்தினால் நீ முன் அட்வான்ஸாக அந்த பெண்ணுக்கு நீ அள்ளி கொடு என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சொல்லி காட்டுவார்கள். ஐந்தாவது அம்சம் என்னவென்றால் ஈஜாப் கபூல். சபையில் வைத்துக் கொண்டு கணவனிடத்திலோ அந்த மனைவியிடத்திலோ கையெழுத்து போடுகின்ற பொழுது உனக்கு சம்மதமா என்று கேட்டதால் கையெழுத்தை பெற வேண்டும். ஆறாவதாக மணமக்களை வாழ்த்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்துவதற்கு கூட ஒரு நாகரிகத்தை கற்றுத்தந்தார்கள். இன்றைக்கு உலகத்திலே நாம் பார்க்கின்றோம், மணமக்களை வாழ்த்துகின்றோம் என்ற பெயரில் வாய்க்கு வந்தவாறெல்லாம் வாழ்த்துவார்கள். கண்ணும் இமையும் போல, நகமும் சதையும் போல, இப்படியெல்லாம் வாழ்த்திக் கொண்டே இருப்பார்கள். ஒரு அரசியல்வாதி வந்தாரா, அவர் வாழ்த்தணும்ல, அவர் எப்படி வாழ்த்துறார் அப்படின்னா, தேர்தலும் கள்ள ஓட்டும் போல நீங்கள் வாழுங்கள் அப்படின்னு அவர் வாழ்த்துறார். இந்த வாழ்த்தெல்லாம் இஸ்லாம் ஏற்றுக்கொண்டார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
உலக பிரதமரியாம் அல் குர்ஆன்ல மணமக்களை வாழ்த்துகின்ற பொழுது ஹுன்ன லிபாசுல் லக்கும் வஅன்தும் லிபாசுல் லஹுன்ன, பெண்களே நீங்கள் உங்கள் கணவன்மார்களுக்கு ஆடையை போன்றவர்கள், கணவன்மார்களே நீங்கள் உங்கள் மனைவியருக்கு ஆடையை போன்றவர்கள். ஆடையை கொண்டு அல்லாஹ் ஒப்பிடுகின்றார். இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு லிபாசுல் தக்வா தாலிக்க கயிர், தக்வா என்னும் ஆடைதான் சிறந்த ஆடை என்று சொல்லுகின்றார். அரபியில ஆடை என்பதற்கு ரெண்டு வார்த்தைகள் இருக்கிறது. சௌப் அப்படின்றாலும் ஆடை, லிபாஸ் அப்படின்றாலும் ஆடை. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல குன்ன சௌபுல்லக்கும் வாழ்த்தும் சௌபுல்லக்கும் அப்படின்னு சொன்னல, லிபாஸ்ங்கிற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகின்றார். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, லிபாஸ் அப்படின்னா மேல்மிச்சமான ஆடை, சௌபு என்று சொன்னால் மேல்மிச்சமான ஆடை. இப்ப ஆண்களை பொறுத்த மட்டிலும் வீட்டுக்கு போனா சட்டையை கழட்டிடுவாங்க, பனியனை கழட்டிடுவாங்க, மானத்தை மறைப்பதற்கு மட்டும் ஒரு கீழாடை அணிந்து கொள்வார்கள். இந்த மேல்மிச்சமான சட்டையில நம்ம கழிஞ்சு வைக்கிறோமே, அதுக்கு பேரு சௌபு என்று சொல்வார்கள். மானத்தை மறைக்கின்ற அதற்கு தேவைப்படுகின்ற ஆடைதான் லிபாஸ் என்று சொல்வார்கள். கணவனை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றார், உன் மனைவிக்கு நீ லிபாஸாக இருக்க வேண்டும், எப்போதும் நேர்மையான உண்மையான நீதியான கணவனாக நீ வாழ வேண்டும். மனைவியை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றார், உன் கணவனுக்கு நீ நேர்மையான மனைவியாக, எப்போதும் உண்மையான ஒரு மனைவியாக நீ வாழ வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் லிபாஸ்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றார். அருமையான தம்பதிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்துகின்ற பொழுது பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபில் கைர், அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் பரக்கத் செய்வானாக, உங்கள் இருவரையும் நன்மையான காரியத்திலே ஒன்று சேர்த்து வைப்பானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்துகிறார்கள். ஒரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். இன்ன அழகமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹு மவுனா, குறைந்த செலவில் ஆடம்பரங்கள் இல்லாமல், அட்டுழியங்கள் இல்லாமல், அனாச்சாரங்கள் இல்லாமல் நடைபெறக்கூடிய திருமணம் தான் பரக்கத்தான திருமணம். இன்னைக்கு பாருங்க, பரக்கத்தான திருமணம் போட்டிருப்பாங்க. ஆனா இந்த திருமணத்துல பார்த்தா அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றுத் தரக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நடைபெறும். ஆனால் இங்கே நான் பார்க்கின்றேன், வீடியோக்களை காணவில்லை, போட்டோக்களை காணவில்லை. வரவேற்கத்தக்க ஒரு காரியம் இந்த திருமணங்களிலே அனாச்சாரத்திற்கு ஒரு முடிவு கட்டப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில திருமணங்களை நாம் பார்க்கின்றோம். மணமகளை 20 ஆண்டுகள் 21 ஆண்டுகள் பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க. ஆனா திருமணத்தை அன்னைக்கு தலைவிரி கோலமாக அந்நிய ஆண்களுக்கு முன்னால் சபையிலே நிறுத்தி அந்நிய ஆண்களும் அந்நிய பெண்களும் அந்த மணமக்களுக்கு பால் பழம் கொடுக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலே பரக்கத் என்ற பெயரிலே அந்த அனாச்சாரம் கொடிகட்டி பறப்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். தயவு செய்து இன்றைய மணமக்களுடைய பெற்றோர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன், மணமகனையும் மணமகளையும் மேடையில் ஏற்றி அந்நிய ஆண்களுக்கும் அந்நிய பெண்களுக்கும் விருந்து படைக்க வேண்டாம் என்பதை நான் அன்போடு கேட்டுக்கொண்டு, வரக்கூடிய வருங்கால மணமக்களின் பெற்றோர்களுக்கும் அந்த அறிவுரையை நான் கூறிக்கொண்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மணவிழா காணும் இந்த தம்பதிகள் நீண்ட நெடிய காலங்கள் உடல் ஆரோக்கியத்தோடும் இறையச்சத்தோடும் எல்லா வகையான செல்வங்களையும் பெற்றுக்கொண்டு நபிமார்கள் தங்கள் மனைவிமார்களோடு விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மையோடும் எல்லா வகையான செல்வங்களோடும் வாழ்ந்ததை போன்று இந்த மணமக்கள் வாழ வேண்டும் என்று உங்கள் சார்பாக வாழ்த்தி வாய்ப்புக்கு.